உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு,
இது பெரியாரு ஸ்டிக்கர் ஒட்டி கமலாலயம் போகும் காரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
தவெக உசாரு. திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்.
நடித்தாரு எம்ஜிஆர்,
திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்.
நடித்தாரு எம்ஜிஆர்,
தளபதி எந்த கொள்கைய படத்தில் உதுத்தாரு.
படத்துல உதுத்தாரு,
தொட்டபெட்டா ரோட்டில் முட்டை போரட்டா தின்னாரு.
முட்டை பரோட்டா தின்னாரு,
ரஞ்சிதமே ரஞ்சிதமே குத்தாட்டம் போட்டாரு.
குத்தாட்டம் போட்டாரு.
என்னன்னு தெரியுமா திராவிட வரலாறு?
திராவிட வரலாறு,
என்னன்னு தெரியுமா திராவிட வரலாறு?
திராவிட வரலாறு.
இப்ப பெரியாரு கட்டவுட்டு தமிழ்நாடு உசாரு, தமிழ்நாடு உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்.
சொன்னவர் வள்ளுவரு,
பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்.
சொன்னவர் வள்ளுவரு,
நாலு வர்ண நானே படைச்ச கீதையில கிருஷ்ணரு.
கீதையில கிருஷ்ணரு
ரெண்டு ஒண்ணுன்னு கம்பி கட்டுறாரு.
கம்பி கட்டுறாரு,
திராவிடமும் தமிழும் ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
சங்கி பேக்ரவுண்டு புஸ்ஸி ஆனந்த், சங்கி பேக்ரவுண்டு பொது செயலாளரு.
பொதுச் செயலாளரு
தொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு, விட்டுட்டிய குமாரு. உசாரு உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
ஊழல் ஒழிப்புன்னு ஓவர் பில்டப்பு,
ஓவர் பில்டப்பு,
ஊழல் ஒழிப்புன்னு ஓவர் பில்டப்பு.
ஓவர் பில்டப்பு,
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு.
1000 ரூபாய் டிக்கெட்டு,
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு.
1000 ரூபாய் டிக்கெட்டு.
திராவிட மாடலே ஊழல்னு கண்டுபிடிப்பு.
ஊழல் என்று கண்டுபிடிப்பு,
திராவிட மாடல் தான் ஊழல்னு கண்டுபிடிப்பு.
ஊழல் என்று கண்டுபிடிப்பு,
தேர்தல் பத்திர ஊழலுக்கு கொடுத்துட்டாரு மன்னிப்பு.
கொடுத்துட்டாரு மன்னிப்பு.
மோடி பேரை சொல்லாம கிரேட் எஸ்கேப்பு. ஏய், நீ வாட்டில் அடிச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா எல்லாருமே அங்கிருந்து வர்றீங்களா?
ஒரு ஏன்னா நீங்கள் போல அனார்க்கியா இருக்கிறீங்க, எல்லாம் இங்கேருந்து கூட்டு வந்த மாதிரி இருக்குது. தேர்தல் பத்திர ஊழலுக்கு கொடுத்துட்டாரு மன்னிப்பு. கிரேட் எஸ்கேப் வரைக்கும் முடிச்சிருக்கேனா? கலரு சிவப்பு மஞ்சளை கலக்கி பாரு, காவி வருது சித்தப்பு, காவி வருது சித்தப்பு, உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசாரு.
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
நீட்டு தேர்வை எதிர்த்து நீங்க என்ன செஞ்சீங்க பகவதி?
என்ன செஞ்சீங்க பகவதி?
ஸ்டெர்லைட்டு போராட்டம் என்ன செஞ்சீங்க துப்பாக்கி?
என்ன செஞ்சீங்க துப்பாக்கி?
டெல்லி போராட்டம் பத்தி தெரியுமாங்க பத்திரி?
தெரியுமாக பத்திரி.
உங்க முதல்வர் கனவு கிடைக்கட்டும், முதுக பாருங்க போக்கிரி, முதுக பாருங்க போக்கிரி. உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசாரு
எங்க பெரியாரு சிக்கரு ஒட்டி கமலாலயம் போகும் காரு. உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசாரு.
தவெக உசாருன்னு சொல்றோம். இப்போ பல விஷயங்களை நம்ம உசார்படுத்த வேண்டியிருக்கு மக்களை. இப்போ பொதுவாங்க இந்த இப்போ எலெக்ஷன், பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ எக்ஸிட் போல் என்னன்னு வந்திருக்குனாக்கா என்னென்னமோ வருது. அது ஒரு மணி நேரத்தில் செந்தில் பாலாஜி போனதுக்கு என்ன லிங்க்னு பேசுனீங்கல்ல. இப்போ குண்டு வெடிப்பு ஒரு மணி நேரத்தில் அமித்ஷா போயிருக்காரு. நான் என்னன்னு சொல்றது? கான்ஸ்பிரசி தியரி சொல்லவா நான்? இப்படி இவர்கள் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்கு செய்த எதுவெல்லாம் அவங்க மறைச்சிட்டாங்க. ஆனால் எங்கே ஏதாவது மோசமான சம்பவம்னா அது இஸ்லாமியர்கள் இணைப்பது அப்படிங்கிற வகையில். இந்த சாவர்கர் பற்றி சொல்லுவாங்க. சாவர்கர் வந்து அவர் கடவுள் ஏற்றுக்கொண்டவர் கிடையாது. ஆனால் அவர் கடவுள் பற்று கிடையாது, நான் தேசப்பற்று உண்டுன்னு சொல்லி. கடவுள் பற்று கிடையாது, ஆனால் தேசப்பற்றுன்னு சொல்லுவார் அவர். அது என்ன தேசப்பற்று? நீங்கள் செஞ்ச தேசப்பற்று என்னங்கிறத பற்றி நம்ம பசங்கள்லாம் சட்டையர் பண்ணுவாங்க. பண்ணுங்க தோழர் வணக்கம். சாவர்கர் செஞ்ச தேசப்பற்று பற்றி ஏதாவது சொல்லுங்க. அதை பற்றி சொல்றதுக்கு வார்த்தை தேவையில்லை. வெள்ளைக்காரனோட ஒரு ஷூவை பார்த்தா போதும், அது 8 சைஸ்லேருந்து 7 சைஸாக குறைஞ்சிருக்கும். இதுதான் சாவர்கருடைய தேசப்பற்று. நீ என்ன பண்ணு. ஆனால் இஸ்லாமியர்கள், நீங்க ஹைதர் அலி, திப்பு சுல்தான், அதேபோல் ஹசரத் மகள் அயோத்தியின் ராணி, ஆங்கிலேயர்களை எதிர்த்து தன்னுடைய 10 வயது அந்த மகனோடு இமயமலை அடிவாரத்தை அலைந்து திரிந்து அவங்க என்னன்னு தெரியாது. நம்ம இவர் போல தோழர் ஒரு பேர் என்னங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போல. அப்படி ஒரு வரலாறு இருக்குது. ஒரு மன்னன் என்று இல்லாமல் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி ஒரு சோல்ஜர் கூட சேர்ந்து அங்கே இறந்து கிடந்தார். அவர் மன்னன், அவர் இறந்துட்டார் காணு என்று தேடி பார்த்த பொழுது அவர் அந்த குவியலில் கிடந்தார். இதுதான் திப்பு சுல்தான். ஆனால் திப்பு சுல்தானை பற்றி அவர் இந்துக்கு எதிரானவர், அவர் கோயில் இடிச்சார் என்றெல்லாம். ஆனால் ஒன்று மட்டும், நீ வரலாற்றை மறைக்கலாம், இருட்டடிப்பு செய்யலாம். ஒன்றும் இல்லை, இப்போவே நீ சொல்றீங்களே சந்திராயன் 1 2 3ன்னு சொல்லி சொல்றீங்களே, அந்த சந்திராயனுடைய லேண்டரை உருவாக்குனது மயிலாடுதுறையை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய சகோதரி என்ஜினியர், அவர் தான் உருவாக்குனாங்க. தொடர் அமீன் தொடர் உங்களுக்கு தெரியும் தானே, அவங்க தான் உருவாக்குனது. அதே போல் இப்போ நீங்கள் வந்து பெஹல்காம் என்று ஒரு சம்பவத்தை உருவாக்குனீங்களோ இல்லை உருவானிச்சோ, அதை வச்சு பாகிஸ்தானோட படை எடுத்தீங்க. அப்போது அந்த படையை நடத்தியது ஒரு இஸ்லாமிய பெண், அந்த விமானப்படை தளபதி. ஆனால் அவங்க இஸ்லாமியருங்கிறதால அவங்களுடைய எதையும் ஒத்துக்கல. எதை நீங்க ஒத்துக்கிட்டீங்க? ஆனால் ஒன்று, இசைப்பார் இல்லை என்பதற்காக எந்த இசையும் இல்லாமல் போகாது. இஸ்லாமியர்களை பற்ற இந்த இசையை இசைப்பதற்கு பொருத்தமான மேடை இது, எங்களுக்கு வாய்ப்பை வழங்கும் என்று நாங்கள் பாடுகின்றோம். சொல்லாத சோகம், சொல்லாத சோகம் யாரும் வெல்லாத வீரம், நெஞ்சோடு மோதும் இது கண்ணீரின் கீதம்.
சொல்லாத சோகம் யாரும்
வெல்லாத வீரம், நெஞ்சோடு மோதும் கண்ணீரின் என்றும் உன்னோடும் என்னோடும் மண்ணோடும் வாழும் வாழும் சொல்லாத சோகம் யாரும் வெல்லாத வீரம்,
நெஞ்சோடு மோதும் கண்ணீரின் வீரம்.
அயோத்தி என்பது தியாகம், அதன் சின்னம் ஹசரத் பேகம்.
அதன் சின்னம் ஹசரத் பேகம்.
அயோத்தி என்பது தியாகம், அதன் சின்னம் ஹசரத் பேகம்.
அதன் சின்னம் ஹசரத் பேகம்.
ஆளரவம் இல்லா காட்டில் அனாதையாக மரணம்,
அனாதையாக மரணம்.
அந்த பெண் என்ற மண்ணே என்று ஐயோ அவமானம், பெண் என்ற மண்ணே என்று ஐயோ அவமானம் என்று முன்னோடும் என்னோடும் மண்ணோடும் வாழும் வாழும் சொல்லாத சோகம் யாரும்
வெல்லாத வீரம், நெஞ்சோடு மோதும் கண்ணீரின் வீரம்.
திப்பு சுல்தானின் வீரம் கட்டபொம்மனையும் மீறும்,
கட்டபொம்மனையும் மீறும்.
இந்து மன்னர்களின் துரோகம் எட்டப்பன் வகையில் சேரும்,
எட்டப்பன் வகையில் சேரும்.
தன் படையோடு தானும் சாவை எதிர்கொண்ட தீரம்,
தன் படையோடு தானும் சாவை
எதிர்கொண்ட தீரம் என்று முன்னோடும் என்னோடும் மண்ணோடும் வாழும் வாழும் சொல்லாத சோகம் யாரும் வெல்லாத வீரம், நெஞ்சோடு மோதும் கண்ணீரின் வீரம்.
மாப்பிளா போராட்டம் மண்ணை உழவன் கையில் சேர்க்கும்,
மண்ணை உழவன் கையில் சேர்க்கும்.
நம்பூதிரி வெள்ளையர் ஆட்டம் அவன் சாதி திமிரை ஓட்டும்,
அவன் சாதி திமிரை ஓட்டும்.
அரை நூற்றாண்டு காலம் அடிபணியாத வீரம்,
அரை நூற்றாண்டு காலம் அடிபணியாத வீரம்.
என்று உன்னோடும் என்னோடும் மண்ணோடும் வாழும் வாழும் சொல்லாத சோகம் யாரும் வெல்லாத வீரம், நெஞ்சோடு மோதும் கண்ணீரின் கீதம். எட்டப்பன்மார்கள் துரோகம் இந்து என்பதனாலா மாறும்,
இந்து என்பதனாலா மாறும்.
திப்பு சுல்தானின் வீரம் ஏன் முஸ்லீம் என்ற துரோகம், ஏன் முஸ்லீம் என்ற பேதம். இது பாடாத வீரம் யாரும் தேடாத ராகம்,
பாடாத வீரம் யாரும் தேடாத ராகம்.
என்று உன்னோடும் என்னோடும் மண்ணோடும் வாழும் வாழும் சொல்லாத சோகம் யாரும் வெல்லாத வீரம், நெஞ்சோடு மோதும் கண்ணீரின் கீதம். சொல்லாத சோகம் வெல்லாத வீரம்,
யாரும் நெஞ்சோடு மோதும் கண்ணீரின் வீரம்.
இது இந்து முஸ்லீம் என்கிற பாகுபாடு இல்லாத ஆங்கிலேயருக்கு எதிராக இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக போராடினார்கள். நீ ஒவ்வொரு ஃபேசிஸ்டுகளும் அவங்களோட நாட்டில் ஒரு வெறுப்பு அரசியல், அதற்கு யாராவது ஒரு என்ஐடி அதை உருவாக்குகிறார்கள். அப்படி இங்கே இஸ்லாமியர்கள், தமிழர்கள் இப்படி உருவாக்குறான். அதில் அவர்களுடைய தியாகமும் உழைப்பும் எல்லாமே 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 புதைக்கப்படுது. நீ என்னத்தை பண்ணாலும் அதை தாண்டி குஜராத்தில் 2002 நீ நடத்தின ஜெனோசைடு, அதில் பில்கிஸ் பானு எத்தனை பேர் இறந்தாங்க. அந்த குஜராத்தில் இருந்தால் ஒருத்தவர், நீ இஸ்லாமியர்களுக்கு எந்த தகுதி இல்லைன்னு சொல்றீல்ல, அந்த குஜராத்தில் இருந்தால் ஒருத்தவர் நியூயார்க்கில் மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார், மம்தானி. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? I am Muslim, I am democratic socialist, we will change the New York as affordable என்று சொல்றார். பொதுவாக அமெரிக்கான்னா ஒரு காஸ்ட்லியான நாடு, காஸ்ட்லியான சிட்டி. ஆனால் மக்கள் வாங்குவதற்கு அல்லது வாழ தகுதியுள்ள ஒரு நாடாக நான் மாற்றுவேன் என்று சொன்னார் என்பதற்காக அவர் தேர்வு செய்யப்பட்டார். முஸ்லீம் என்பதற்காக நிராகரிக்கல, முஸ்லீம் என்று தெரிந்தாதான் தேர்வு செஞ்சாங்க. அதோடு முக்கியமானது, ஐ ஆம் டெமோக்ராட்டிக் சோசலிஸ்ட். கம்யூனிஸ்டுகள், அமெரிக்கா என்பது கம்யூனிஸ்ட் ஆகே ஆகாது, நூலகத்தில் கூட கம்யூனிஸ்டோட லிட்ரேச்சர் கிடையாது. ஆனால் அங்கே ஐ ஆம் டெமோக்ராட்டிக் சோசலிஸ்ட் என்று தெரிந்து அவரை தேர்வு செய்திருக்கின்றார்கள் தோழர்களே.
பெரியார் விரும்பிய கம்யூனிசம். தன் பெயரையே ஸ்டாலின் என்று, ஜேவி ஸ்டாலினுடைய இன்ஸ்பிரேஷன் தன்னுடைய பெயரை மு க ஸ்டாலின் என்று வைத்துக் கொண்டார். கம்யூனிசத்தை பெரியார் விரும்பினார். இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் வரைக்கும் அண்ணா அனைவருமே விரும்பினார்கள். அப்படி இறுதியாக அந்த பாடல் பாடுற தோழர்களே, ஆம், எட்டர்னல் கருப்பு தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவிற்கும் வழிநடத்தக்கூடிய ஒரு தத்துவம் அது. கருப்பு, நீலம். ஆனால் உலகம் முழுக்க உலக மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நிறம் என்று சொன்னால் அது சிவப்பு என்பதில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்காது என்று கருதுகிறேன். அதனால தான் திமுக கொடியில் சரிபாதி சிவப்பாக உள்ளது. திராவிடர் கழக கொடியில், திராவிடர் விடுதலை கழகம் எல்லாவற்றிலும் சிவப்பு கொஞ்சமா இருக்குது. அது கருப்பை விலக்கிவிட்டு முழு சிவப்பாக மாறும். மாறுவது என்பது லட்சியம் என்கிற வகையில சிவப்பும் கருப்பும் ஒன்று என்கிறத நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். பூமி சிவக்குது, புத்துணர்வு பிறக்குது, தேசத்தின் வீதியெல்லாம் செங்கொடி பறக்குது, கண்ணில் விருந்திடும் காந்தள் மலர்வாலே கம்யூனிசம் விரிகிறது போராட்ட களத்திலே, போராட்ட களத்திலே. ஏ படபடக்குது சட சடக்குது பாட்டாளியின் செங்கொடி, ஏ இடுகிடுக்குது பறை ஒலிக்குது அணிதிரழுது நன்கொடி, ஏ படபடக்குது சட
ஏ படபடக்குது சடசடக்குது பாட்டாளி செங்கொடி. ஏ இடி இடிக்குது பறை ஒலிக்குது அணிதிரளுது நம் கொடி.
ஏ இடுகிடுக்குது பறை ஒலிக்குது, நீலம் கருப்போடு கைகோர்க்குது செங்கொடி,
நீலம் கருப்போடு கை கோர்க்குது செங்கொடி.
காவிக்கு தமிழகம் தோண்டும் சவக்குழி,
காவிக்கு தமிழகம் தோண்டும் சவக்குழி.
குத்தாட்டம் போடு இது பெரியாரின் பூமி,
குத்தாட்டம் போடு இது பெரியாரின் பூமி.
தப்பாட்டம் நாடு இங்கு மார்க்சியமே வேலி. ஏ படபடக்குது சட சடக்குது பாட்டாளி செங்கொடி.
படபடக்குது சட சடக்குது பாட்டாளியின் செங்கொடி. இடி இடிக்குது பறை ஒலிக்குது அணிதிரழுது நம் கொடி.
மதமாய் சாதியாய் பிளவுண்ட தேசத்தை,
பிளவுண்ட தேசத்தில்,
மதமாய் சாதியாய் பிளவுண்ட தேசத்தை
பிளவுண்ட தேசத்தில்
உழைக்கும் வர்க்கமாய் சேர்க்குது செங்கொடி,
சேர்க்குது செங்கொடி,
உழைக்கும் வர்க்கமாய் சேர்க்குது செங்கொடி.
சேர்க்குது செங்கொடி.
இந்து முஸ்லிமாய் பிரிக்குது காவி,
இந்து முஸ்லிமாய் பிரிக்குது காவி.
பார்ப்பன சதிக்கு பலியாகாதே மோதி,
பார்ப்பன சதிக்கு பலியாகாதே மோதி.
வர்க்கமாய் நாம் எல்லாம் ஒன்று கூடும் நேரம்
வர்க்கமாய் நாம் எல்லாம் ஒன்று கூடும் நேரம்.
இங்கே அம்பேத்கர் பெரியாரோடு மார்க்சியமும் சேரும்.
படபடக்குது சட சடக்குது பாட்டாளியின் செங்கொடி.
இடு இடுக்குது பறை ஒலிக்குது
அணிதிரளது நம் படி.
நமக்குள் வேற்றுமை போனது நேற்றோடு,
போனது நேற்றோடு,
நமக்குள் வேற்றுமை போனது நேற்றோடு,
போனது நேற்றோடு.
நம் இன மொழி காக்க வர்க்கமாய் சேரு,
வர்க்கமாய் சேரு,
நம் இன மொழி காக்க வர்க்கமாய் சேரு.
வர்க்கமாய் சேரு.
கருகும் சாதிக்கு காவி நீர் ஊற்றுது,
கருகும் சாதிக்கு காவி நீர் ஊற்றுது.
வேதம் மனு நீதியை மோடி ஆட்சி மீட்குது,
வேதம் மனு நீதியை மோடி ஆட்சி மீட்குது.
உற்றாதே உள்ள இது நம்ம தமிழ்நாடு,
உற்றாதே உள்ள இது நம்ம தமிழ்நாடு.
விவசாயி போல உட்கார்ந்து போராடு. ஏ பட படக்குது சடக்குது பாட்டாளி செங்கொடி, ஏ இடுகிடுக்குது பறை ஒலிக்குது அணிதிரழுது நம் கொடி. ஏ பட படக்குது சட சடக்குது பாட்டாளியின் பெண்கொடி. ஏ இடுகிடுக்குது
பறை ஒலிக்குது அணிதிரழுது நம் கொடி. ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு.
இபி பாடு சீட்டை எண்ணி காட்டு, இபி பாடு சீட்டை எண்ணி காட்டு,
எண்ணி காட்டு,
சிசிடிவி ஃபுட்டேஜ் போட்டு காட்டு,
போட்டு காட்டு.
வாக்காளர் பட்டியலை டிஜிட்டலில் ஏத்து,
வாக்காளர் பட்டியலை டிஜிட்டலில் ஏத்து.
வாயுதாண்டா வலிக்குது கேட்டு கேட்டு,
வாயுதாண்டா வலிக்குது கேட்டு கேட்டு.
RSS ஆபீசா சுப்ரீம் கோர்ட்டு,
RSS ஆபீசா சுப்ரீம் கோர்ட்டு.
அரசமைப்பு சட்டமே ஆனது பூட்டு,
அரசமைப்பு சட்டமே ஆனது பூட்டு.
நீ ஆட்டத்தை மாத்து நேபாள பார்த்து, ஆட்டத்தை மாத்து நேபாள பார்த்து.
ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு.
தோழர், அந்த அனில் குஞ்சு அதுக்கு தான் பாட்டு வரணும். இவ்வளவு இருக்குது இதுல இருக்கக்கூடிய நிறைய ஃப்ராடு தானே இருக்குது. இது சூப்பர்னு சொல்லி இப்போ நம்ம என்ன பண்ணிருக்காருன்னா, அனில் குஞ்சுன்னு சொல்றீங்கல்ல, நான் ஏற்கனவே சொன்னதுக்காக ஏமா போட்டு தலை போட்டு உருட்டுனாங்க. அவர் நாளை முதல்வர் இப்படி அன்பார்லிமெண்ட்ல வேர்டில் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. அனில் குஞ்சுங்கிறது அன்பார்லிமெண்ட் வேர்டா இல்லை சரியான வார்த்தை தானே? நல்ல வார்த்தை தானே? ஒரு தடவை சொல்லுங்க அனில் குஞ்சுன்னு. அவருக்கு ஒரு ஐயோ, அவருக்கு, ஆமா, அவருக்கு ஒரு பாட்டு ஒன்று வச்சிருக்கோம். அது அவர் வந்து பெரியாரை பத்தி சொல்றாரு. நம்ம ஆளுங்க பெரியாரிஸ்ன்னு சொல்றவங்களே, ஆமாங்க பெரியாரிஸ்ன்னு சொல்றவங்களே திமுகவை திட்டிட்டு பனையூருக்கு போறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் சில சம்பவங்கள். பனையூருக்கு போறாங்க. அவர் பெரியாரை பேசுறாருல, பெரியாரை இளைஞர்கள் மத்தியில மாணவர்கள் மத்தியில உயிர்ப்போட வச்சிருக்காரு. எப்பா நான் இதுக்கு ஒரு சின்ன சினிமாவுடைய சீன் தான் சொல்லணும். மயில்சாமி என்ன பண்ணுவாருன்னா, பாம்பை மயில்சாமி பொட்டியில இருந்து பாம்பு எடுக்கிற கீரியோட சண்டை போடுறோட ஒரு படங்க அது. அதுல வந்து பார்வையாளர் நிற்கக்கூடியது பல பேர் இருப்பாங்க. அதுல வடிவேல் இருப்பாரு. மயில்சாமி சொல்லுவாரு, இங்க இருந்து ஒருத்தவன் மஞ்சள் சட்டை போட்டு ஒருத்தவங்க வெளியில போவாங்க, இங்க ரத்தம் கக்கி சாக போறான்னு சொல்லி. அது மாதிரி ரத்தம் கக்கி வருவான், அவனை பிடிச்சி போட்டு துணியை போட்டு அமுக்கி வச்சிருவாங்க. வேற யாரும் யாராவது போறீங்கன்னா பாரு, யாராவது வெளியில ஏறீங்கன்னு சொன்னா இவனை போற நீயும் ரத்தம் கக்கிறன்னு சொல்லி பையில இருக்கிற காசெல்லாம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க, எல்லாம் கொடுத்துருவாங்க. இவர் கிராமத்துக்காரரு, மாட்டை வச்சிரு காசு வச்சிருப்பாரு, ஊருக்கு போறது கையில காசு இருக்காது, இருக்கிற 600 ரூபாயும் கொடுத்துருவாரு. எல்லாம் போயிடுவாங்க. அவன் கொடுத்தாலும் கொஞ்சம் காசு, இவர் மட்டும் கொஞ்சம் காசு கூட கொடுத்துருப்பாரு. யாரு? வடிவேலு. திரும்பி போறது காசு இருக்காது. எல்லாம் ஆட்டமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்றுட்டே இருப்பாரு. எல்லாம் போயிட்டா நீ மட்டும் ஏன்டா நிப்பேன்னு மயில்சாமி கேட்பாரு. காசு குடியா, நீ கொடுத்தாதான் ஏன் ஊருக்கு போக முடியும்னு கேட்பாரு. அதெல்லாம் கொடுத்ததான் ஜக்கம்மா உன்னை காலி பண்ணிடுவான்னு சொன்ன உடனே இவர் அழுதுகிட்டு இருப்பாரு. கடைசியா ரொம்ப அடம் பிடிச்ச உடனே இந்த விபூதி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு எல்லாம் ஓடுவாங்க. ஓடுறதுல மயில்சாமியும் ஓடுவாரு, ரத்தங்கைக்கு சத்தம் படுத்து கிடந்தாரு அவனும் சேர்ந்து துணியை அந்த காசு எடுத்து துணியை சேர்த்து ஓடுவான். அப்போ ஒரு வசனம் சொல்லுவாங்க, இவனு அவாளா, யாரு? விஜயே அவாளு, அவர் பேரு என்ன, நாத்தாக்காவா, அவரும் அவாளு, எல்லாம் மற்றவங்களாம் அவாளுன்னு சொல்ல தேவையில்ல.
சீமான்.
இத அவரு என்ன ஒரு இந்த ஊர்ல மாநாடு நடத்துறாரு, விருமாண்டி என்னது விக்கிரவாண்டியில மாநாடு நடத்த போய் நாங்க சொன்னோம், தவெக மாநாடு சினிமா ஷூட்டிங்கு. அவருடைய பாட்டு அவரை பற்றி இப்போ அப்டேட்டடா வெர்ஷன் இருக்குது, அதை நம்ம பாடல. அப்ப என்னவா இருந்தாரு, ரொம்ப பேருக்கு மயக்கம் இருந்துச்சுல்ல, அப்ப எழுதுற பாட்டு பழைய வெர்ஷன் இது. தவெக மாநாடு சினிமா ஷூட்டிங்கு, பெரியாரு அம்பேத்கர் காமராஜ் ஹோர்டிங்கு, எதுக்கு கட்சி தொடங்கிறாரு ஏதோ சம்திங்கு, இது பாஜக ஸ்கிரிப்டுக்கு பக்கா ஆக்டிங்கு, பக்கா ஆக்டிங்கு. உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு,
இது பெரியாரு சிக்கரு ஒட்டி கமலாலயம் போகும் காரு,
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
தவெக உசாரு. திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்,
நடித்தாரு எம்ஜிஆர்,
திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்.
நடித்தாரு எம்ஜிஆர்,
தளபதி எந்த கொள்கைய படத்தில் உதுத்தாரு,
படத்துல உதுத்தாரு,
கொட்டப்பட்ட ரோட்டுல முட்டை போரட்டா தின்னாரு,
முட்டை பரோட்டா தின்னாரு,
ரஞ்சிதமே ரஞ்சிதமே குத்தாட்டம் போட்டாரு.
தாட்டம் போட்டாரு.
என்னன்னு தெரியுமா திராவிட வரலாறு,
திராவிட வரலாறு,
என்னன்னு தெரியுமா திராவிட வரலாறு.
திராவிட வரலாறு.
இப்ப பெரியாரு கட்ட விட்டு தமிழ்நாடு உசாரு, தமிழ்நாடு உசாரு,
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்,
சொன்னவர் வள்ளுவரு,
பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்.
சொன்னவர் வள்ளுவரு.
நாலு வர்ண நானே படைச்ச கீதையில கிருஷ்ணரு,
கீதையில கிருஷ்ணரு.
2 1ன்னு கம்பி கட்டுறாரு,
கம்பி கட்டுறாரு.
திராவிடமும் தமிழும் ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு,
ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
சங்கி பேக்ரவுண்டு புஸ்ஸி ஆனந்த், சங்கி பேக்ரவுண்டு பொது செயலாளரு,
பொதுச் செயலாளரு.
கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு, விட்டுட்டிய குமாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
ஊழல் ஒழிப்புன்னு ஓவர் பில்டப்பு,
ஓவர் பில்டப்பு,
ஊழல் ஒழிப்புன்னு ஓவர் பில்டப்பு.
ஓவர் பில்டப்பு.
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு,
1000 ரூபாய் டிக்கெட்டு,
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு,
1000 ரூபாய் டிக்கெட்டு.
திராவிட மாடலே ஊழல்னு கண்டுபிடிப்பு,
ஊழல் என்று கண்டுபிடிப்பு.
திராவிட மாடல் தான் ஊழல்னு கண்டுபிடிப்பு,
ஊழல் என்று கண்டுபிடிப்பு.
தேர்தல் பத்திர ஊழலுக்கு கொடுத்துட்டாரு மன்னிப்பு,
கொடுத்துட்டாரு மன்னிப்பு.
மோடி பேரை சொல்லாம கிரேட் எஸ்கேப்பு. ஏய், நீ வாட்டில் அடிச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா எல்லாருமே அங்கேருந்து வர்றீங்களா? ஒரு ஏன்னா நீங்க அனார்க்கியா இருக்கிறீங்க, எல்லாம் இங்கேருந்து கூட்டு வந்து மாதிரி இருக்குது. தேர்தல் பத்திர ஊழலுக்கு கொடுத்துட்டாரு மன்னிப்பு. கிரேட் எஸ்கேப் வரைக்கும் முடிச்சிருக்கேனா? கலரு சிவப்பு மஞ்சளை கலக்கி பாரு, காவி வருது சித்தப்பு, காவி வருது சித்தப்பு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
நீட்டு தேர்வை எதிர்த்து நீங்க என்ன செஞ்சீங்க பகவதி?
என்ன செஞ்சீங்க பகவதி?
ஸ்டெர்லைட்டு போராட்டம் என்ன செஞ்சீங்க துப்பாக்கி?
என்ன செஞ்சீங்க துப்பாக்கி?
டெல்லி போராட்டம் பத்தி தெரியுமாங்க பத்திரி?
தெரியுமாக பத்திரி?
உங்க முதல்வர் கனவு கிடைக்கட்டும், முதுக பாருங்க போக்கிரி, முதுக பாருங்க போக்கிரி.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
பெரியாரு சிக்கரு ஒட்டி கமலாலயம் போகும் காரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
வாய்ப்பளித்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி. தோழருக்கு நெடுநேரம் நம்ம கூட வதச்சிட்டோம். தோழர் உரையை கேட்க நாங்களும் ஆவலாக இருக்கிறோம். மிக்க நன்றி தோழர்களே, வணக்கம். இளைஞர்களே வணக்கம், மாணவர்களே வணக்கம் எல்லாத்துக்கும்.